நேரத்துல தேசமெங்கிலும் பஞ்சம். எந்த அளவுக்கு பஞ்சம்னா, இன்னைக்கு உன் பிள்ளைய கொண்டா அவிச்சு சமைச்சு சாப்பிடுவோம், நாளைக்கு என் பிள்ளை அப்படிங்கிற அளவுக்கு பஞ்சம். ஒரு கழுத தலை கழுத தலை எவ்வளோ ரூபாய்க்கு விற்கப்பட்ட காலம். அப்படி ஒரு கொடிய தரித்திரம். காரணம் என்ன தெரியுமா? எதிரிகள் சுத்தி வளைச்சிட்டாங்க. இவங்க ஒண்ணுமே பண்ண முடியாது, எதிரிகள் சுத்தி வளைச்சிட்டாங்க. அதனால கொடிய பஞ்சம், ஆமா, மரண பயம். ஏற்கனவே இங்க ஒண்ணும் இல்லாம இருக்கு, எதிரிகள் வந்து யுத்தம் செஞ்சா அவ்வளவுதான், காலி ஆயிரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது கர்த்தர் தீர்க்கதரிசி அனுப்பி சொல்றார் எலிசாவை, நாளைக்கு இந்நேரத்துல ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா உணவுப் பொருட்கள் கிடைக்கும், தேசமே செழிப்படை அப்படின்றார். கையை தட்டி. யாருனாலையும் நம்பவே முடியல. ராஜா நம்பல, ராஜா கூட இருக்கிறவன் நம்பல, ஒருத்தரும் நம்ப முடியல. ஜனங்களுக்கு கூட அந்த அளவுக்கு நம்பிக்கை கிடையாது. ஏன்னா அந்த வார்த்தை அப்படி ஒரு வார்த்தை, அப்படி ஒரு சூழ்நிலையில, அப்படி ஒரு நெருக்கமான கஷ்டமான சூழ்நிலையில சொல்ற சொல்லப்படுகிற வார்த்தை, கஷ்டமான வார்த்தை, சரிங்களா? அப்படி இருக்கும்போது பாருங்க, ஆண்டவர் கிருபையினால அவர் சொன்ன பிரகாரமாக, தீர்க்கதரிசி சொன்ன பிரகாரமாக யாருமே நினைச்சு கூட பார்க்கல. எதிரிகள் அந்த பாளையத்துல இருந்து ஓடியே போயிட்டாங்க. அப்ப எங்களுக்கு விரோதமா இருந்த அவர்கள் உயிருக்கு மரண பயத்துல இருந்த அந்த நிலையை முதல்ல மாத்தினார். துண்டகான துணி அவங்க ஓடிட்டாங்க. அடுத்து குஷ்டரோகிகள் போய் சுவிசேஷம் அறிவிச்சாங்க. நடக்காததெல்லாம் நடக்குது. அதான் தேவனுடைய வல்லமை. குஷ்டரோகிகள் ஊருக்கு ஒதுக்கப்பட்டவர்கள், ஒதுக்குப்புறத்துல தான் இருப்பாங்க. குஷ்டரோகிகள் யாருக்கும் புரோஜனமற்றவர்கள், சரிங்களா? யாராவது ஏதாவது போட்டா வேணா சாப்பிட்டுக்கிடலாம். தான் வாழ்றதுக்கே வழி இல்லாம இருந்தவங்க. ஆமா, அவங்க எதிரினுடைய பாளையத்துல போய் செத்தாலும் பரவாயில்ல, அங்க போய் சாவோம், சாப்பிட்டுட்டு சாவோன்னு போனவங்களுக்கு பாருங்க உள்ள ஒரு உணர்வு ஏற்படுது, கர்த்தர் உணர்த்துறார். அதனால எதிரினுடைய பாளையத்தை போய் பார்த்தா அங்க ஒருத்தரும் கிடையாது, செழிப்பா இருக்குது. ஆமா, உடனே ஆக்க அப்படின்னு எடுத்து சாப்பிட்டு திருப்தி அடைஞ்சு அவங்களுக்குன்னு சேர்த்து வைக்கும் போது ஒருத்தர் சொன்னா, இது தவறான காரியம், இது சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டிய நேரம், நற்செய்தி அறிவிக்க வேண்டிய நேரம். நாம மட்டும் நல்லா இருக்கக்கூடாது. நம்ம நிலைமையிலேருந்து நம்மளை தேவன் இன்னைக்கு போஷிச்சிருக்கிறார். இன்னும் அநேகர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, விடுவிக்கப்படணும். நற்செய்தி அறிவிக்கிற நேரம். வாங்க போவோம் ஊருக்குள்ள போய் நற்செய்தியை சொல்லுவோன்னு போய் சொன்னாங்க. சொன்னப்போ யாரும் நம்பலை. ஆனா அவங்க சொன்னதை டெஸ்ட் பண்றதுக்காக ஆள் அனுப்புனப்போ உண்மை என்று ஒத்துக்கொண்டார்கள். ஆமென். அவங்க சொன்னப்ப நம்பலை, ஆனா ஆதாரபூர்வமா அறிந்து கொண்டப்போ நம்பினாங்க. அதே போலதான் ஆஹ் அறிந்து கொண்டாங்க. அதனுடைய விளைவு ஒரு பெரிய செல்வ திரட்சி உண்டாயிற்று, தேசமே செழிப்பாயிற்று. கரங்களை தட்டி ஆமேன். சுவிசேஷத்தை அறிவி சொல்லுங்க, சுவிசேஷத்தை அறிவிக்கிறேன்னா ஆம் அசட்டை பட பண்ணப்பட்டாலும், சுவிசேஷம் அசட்டை பண்ணப்பட்டாலும் அது அதனுடைய வேலையை செய்யும். பவர்ஃபுல்லானது தேவனுடைய சுவிசேஷம். அப்ப வேற லெவல்ல உங்க ஆமா மகிமை பெருகும். ஆமென். இதே போலதான் பெண், ஆஹ் ஒரு பெண், ஆஹ் ஐந்து கணவனாருடைய பெண், அவ மூலமா நற்செய்தி போய் சொல்ற ஊர்ல இப்படி இயேசுங்கிற ஒருத்தரை பார்த்தேன், என் வாழ்க்கையில நடந்ததுன்னு தான் சொன்னாரு, நீங்களும் வந்து பாருங்க சொல்லும்போது அவ என்னமோ வளர்றான்னு நினைச்சு அவ பேச்சை கேட்டு வந்தாங்க. ஆனா என்ன நடந்துச்சுன்னா, அவ பேச்சை கேட்டு வந்ததுனால இயேசு கிறிஸ்துவின் அற்புதங்களையும் அடையாளங்களும் அவர்கள் சொந்த கண்களாலே கண்டு நம்பினார்கள். ஆமென், ஹல்லேலூயா. அந்த ஊருக்கே சுவிசேஷத்தை சொல்லுகிற ஒரு பெரிய பாக்கியத்தை அந்த ஒரு பெண்ணை ஆமா தேர்ந்தெடுத்து அவள் மூலமாய் தேவன் செய்தார். கரங்களை தட்டி. ஆனால் இதனை கேட்டுக்கொண்டு இருக்கிற நீங்க யாரா இருந்தாலும் கர்த்தருடைய அழைப்பு உங்க மேல இருக்கு. உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை வைத்திருக்கிறார், அதை செய்து முடிப்பார். நான் அப்படி ஆசீர்வதிக்கிறேன். அதனால எந்த நிலையில இருந்தாலும் தேவன் உங்களை ரட்சிப்பார், விடுவிப்பார். உங்க வாழ்க்கை மாறும், உங்க மூலமா அநேகர் வாழ்க்கை மாறும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சொல்.